என் அன்பு தங்கமே, இனியும் நீ தாமதிக்க கூடாது. ஏனென்றால் இன்னும் இரண்டு மணி நேரத்திற்குள் உன்னுடைய மனதில் பல மாற்றங்கள் வரப்போகின்றது. இன்று இரவானது தேய்பிறை பஞ்சமியினுடைய இரவு. நிச்சயமாக இந்த தாயானவளிடத்திலிருந்து உனக்கான ஒன்றினை நீ பெறப்போகின்ற நேரம் வந்துவிட்டது. வாழ்க்கையில் எதுவுமே எளிதான விஷயம் கிடையாது. எல்லாவற்றையும் கஷ்டப்பட்டுதான் பெற வேண்டியதாக இருக்கின்றது என்று யோசிக்கின்ற என் பிள்ளை, நீ அனுபவிக்கின்ற கஷ்டத்தை விட பல மடங்கு கஷ்டங்களை இங்கு நிறைய பேர் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்று யோசித்துவிட்டு அதன் பிறகு உன்னுடைய நிலை பரவாயில்லை என்று சொல்லி உனக்கான விஷயங்களை எப்பொழுதுமே சந்தோஷத்தோடு செய். நிச்சயமாக அம்மா உனக்கானதற்றை எல்லாவற்றையும் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பேன். ஒரு பொழுதும் என் பிள்ளையின் மனதினை நான் வேதனைப்படுத்த மாட்டேன். என் குழந்தைக்கு ஒரு கஷ்டத்தை நான் கொடுக்கிறேன் என்றால் அதன் பிறகு மிகப்பெரிய சந்தோஷம் ஒன்றை நான் கொண்டு வந்து கொடுப்பேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷத்தை எப்பொழுதுமே அடிப்படையாக கொண்டிருக்க வேண்டும். அதே நேரத்தில் கஷ்டம் வந்தால் அதை தைரியமாக எதிர்க்க வேண்டும். என்ன வந்தாலும் சரி, எது நடந்தாலும் சரி, அதை நல்லபடியாக எதிர்கொண்டு நீ வாழ்க்கை நடத்த வேண்டும். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான முழுமையான சந்தோஷத்தை நான் மீட்டு கொடுப்பேன். இந்த வராகி இன்று இந்த நல்ல நாளில் உன்னை சந்திக்க வந்ததற்கு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? இன்று மாலை மூன்று மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடங்களிலிருந்து தேய்பிறை பஞ்சமி திதியானது ஆரம்பிக்கின்றது. ஆவணி மாதத்தில் வருகின்ற தேய்பிறை பஞ்சமி திதி உன் தாயானவள் எனக்கு உகந்த நாள் அல்லவா? உன் அம்மா உன்னோடு பேசப் போகின்ற நாள் அல்லவா? இரவு நேர பூஜைக்கு உகந்த இந்த வராகியானவள் இன்று இரவு, அதுவும் மங்கள வெள்ளிக்கிழமையோடு கூடி வந்திருக்கின்ற இந்த நல்ல நாளில் உன்னோடு பேசிவிட வேண்டும் என்றுதான் வந்திருக்கின்றேன். உனக்கான ஒரு விஷயம் உன் கைகளில் கிடைக்கப் போகிறது என்றால் நிச்சயமாக அதை நினைத்து நீ மனமகிழ்ச்சி அடைவாய் அல்லவா? அதனால் என் பிள்ளைக்கு அது என்னவென்று சொல்லிவிட்டு இன்று என் பிள்ளைக்கு நாம் நிச்சயமாக காட்சி கொடுக்கப் போகின்றோம் என்கின்ற நல்ல செய்தியையும் உன்னிடத்தில் சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, கஷ்டங்களும் தடைகளும் வாழ்க்கையில் அதிகமாக இருந்த பொழுது இதையெல்லாம் தாண்டி வர தெரிந்த உனக்கு இப்பொழுதெல்லாம் சிறு சிறு பிரச்சனைகள் என்றால் கூட அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இல்லாமல் என் பிள்ளை நீ தவித்து நிற்கின்றாய்.
எதையுமே உன்னால் சமாளிக்க முடியவில்லை. எந்த ஒரு விஷயம் வந்தாலும் அதிலிருந்து சட்டென்று உன்னால் மீண்டு வர முடியவில்லை. இதற்கெல்லாம் ஒரே ஒரு காரணம்தான், உனக்குள் இருந்த தைரியம் குறைய தொடங்கிவிட்டது. யாரோ உனக்குள் உன்னை பற்றி தவறான எண்ணங்களை விதைத்து விட்டார்கள். என் பிள்ளை, சுறுசுறுப்பாக இருக்கும் பொழுதும் நல்ல நிலையில் நீ வாழும் பொழுதும் இவர்கள் எல்லாம் உன்னோடு பழகி உன் மனதில் தீய எண்ணங்களை விதைத்து விட்டார்கள். ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யும் பொழுது உன்னால் எங்கே முடியப் போகின்றது, இதையெல்லாம் எதற்காக தேவையில்லாமல் செய்கின்றாய் என்று சொல்லிச் சொல்லியே உன்னுடைய மனநிலையில் பாதிப்பை உருவாக்கி விட்டார்கள். என் பிள்ளையே, இந்த நேரம் நீ இந்த வாழ்க்கையில் விழித்து கொள்ள வேண்டிய நேரம். சரியாக இந்த நேரம் விழித்து கொண்டால் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ தெளிவாக கற்றுக்கொள்வாய். இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை ஒரு நாளும் பலகீனமாக காட்டிக்கொள்ளாமல் நீ நல்லபடியாக இருப்பது போன்ற ஒரு உணர்வை உருவாக்கிவிட வேண்டும். என் பிள்ளையே, ஒருவருக்கு நீ தவறு செய்கிறாய் என்றால், ஒருவருக்கு நீ தீங்கு செய்கிறாய் என்றால் நிச்சயமாக என் பிள்ளை அது உன்னை பாதிக்கும். நீ நல்லது மட்டுமே செய்யும் பொழுது யாருக்காகவும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. அதே நேரத்தில் உனக்கு கெடுதல் நடக்குமோ என்று நீ அஞ்ச வேண்டிய தேவையும் இல்லை. இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக ஒரு நாள் உன் கைகளில் வந்து கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு உன் கைகளில் கிடைக்கின்ற இந்த ஒவ்வொரு மணி துளியையும் நீ சரியாக உனதாக்கிவிட வேண்டும். என் பிள்ளையே, வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது அதை சரியாக பயன்படுத்தி கொள்கின்றவன் மட்டும்தான் வாழ்க்கையில் தான் நினைத்ததை சாதிப்பான் என்பதனை மறந்து விடாதே. அப்படி உன் வாழ்க்கையில் வருகின்ற எல்லா சந்தோஷங்களையும் சாதித்து விடக்கூடிய மனநிலையோடு என் பிள்ளை நீ இருக்க வேண்டும். எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் இந்த வாழ்க்கை உன்னை கைவிடாது என்கின்ற எண்ணம் உனக்குள் இருக்க வேண்டும். யார் என்ன சொன்னாலும் அதை காதில் போட்டு கொள்ளாமல் என்ன சொல்கின்றார்கள் என்பதை மட்டும் கவனித்து அதை உன் வாழ்க்கையில் திருத்த வேண்டும் என்றால் திருத்திக் கொண்டு முன்னேறி சென்று கொண்டே இரு. என் பிள்ளையே, முதலில் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திக் கொள். நீ சாதாரணமான பிள்ளை அல்ல, தெய்வத்தினுடைய குழந்தை. இந்த வராகி உன்னை என் பிள்ளையாக தேர்ந்தெடுத்திருக்கின்றேன். இதை மறந்து விடாதே. நீ நினைத்தால் எல்லாம் என் அருகில் வர முடியாது. நான் நினைத்தால் மட்டும்தான் நீ என் அருகில் வர முடியும். அப்படியானால் நான் உன்னை என் குழந்தையாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றேன் என்பதனை நீ உணர்ந்தாலே போதும். இந்த தாயானவள் உன்னை தன்னுடைய பிள்ளையாக ஏற்றுக்கொண்டு உன்னை வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு உயர்த்தி செல்ல என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும்.
எப்பொழுதும் போல இல்லாமல் இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற அத்தனை சந்தோஷங்களையும் என் பிள்ளை நீ என்னாலும் பெற்றுக்கொள்ள துணிவோடு நிற்க வேண்டும். உன்னுடைய துணிச்சல் உன்னை வாழ வைக்கும். என் பிள்ளையே, உன்னுடைய தைரியம் மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை எழுந்து நிற்க வைக்கும். வராகி கொடுக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் ஒரு நாளும் தட்டி கழிக்காமல், எந்த ஒரு சோம்பேறித்தனங்களும் இல்லாமல் வாழ்க்கையில் உன்னுடைய வெற்றியை நோக்கி சென்று கொண்டே இரு. சட்டென்று இது போன்ற பேரதிர்ஷ்ட நாளில் அந்த வெற்றியை உன் கைகளில் கொடுக்க நான் தயாராக இருக்கும் பொழுது அதை பெற்றுக்கொள்வதற்கும் நீ தயாராக இருக்க வேண்டும் அல்லவா? எந்த சூழ்நிலையிலும் இதை விட்டு என் பிள்ளை நீ விலகிவிடக் கூடாது. இது நடக்காதோ என்கின்ற சந்தேகம் உனக்குள் வந்துவிடக்கூடாது. என் குழந்தைக்கு இந்த வராகி எப்பொழுதுமே செய்து கொடுக்கின்ற ஒரு சத்தியத்தை நான் இன்றும் உனக்கு செய்து கொடுக்கின்றேன். அப்பொழுதாவது உனக்கு என் மீது நம்பிக்கை வருகின்றதா என்று பார். என் பிள்ளையே, ஒரு விஷயத்தை போட்டு குழப்பிக் கொண்டே இருக்கிறாய் என்றால் அதற்கு தீர்வு கிடைக்கும் என்று எண்ணக்கூடாது. ஏன் தெரியுமா? குழம்பிய கொண்டே இருக்கும் பொழுது நீ மேலும் மேலும் அதை பற்றியே சிந்தித்து கொண்டிருந்தால் திரும்ப திரும்ப ஒரே எண்ணங்கள் தான் வந்து கொண்டே இருக்கும். முடிவும் உனக்கு சட்டென்று கிடைத்து விடாது. அப்படியானால் என் பிள்ளை நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? உடனே அந்த எண்ணத்தை நிறுத்திவிட்டு ஒரு நொடி நன்றாக யோசித்துவிட்டு அதன் பிறகு மீண்டும் நீ அதற்கான தீர்வை தேடத் தொடங்கலாம். குழம்பிக் கொண்டே இருந்து அதற்கு தீர்வை தேடத் தொடங்கி உனக்கு முடிவு கிடைக்கவில்லை என்று வருந்தாதே. சற்று அமைதிப்படுத்திவிட்டு உன்னுடைய கவனத்தை வேறெங்கோ திருப்பிவிட்டு மீண்டும் சட்டென்று ஒரு முடிவை இங்கு எடுக்கவா, நிச்சயமாக உனக்கு ஒரு தெளிவு கிடைத்துவிடும். என் பிள்ளையே, நான் கொடுக்கின்ற சத்தியமும் இதுதான். உன் வாழ்க்கையில் நீ குழம்பிக் கொண்டிருக்கின்ற விஷயங்களுக்கெல்லாம் இந்த வராகி நிச்சயமாக இன்று இரவுக்குள் உனக்கு நல்ல தீர்வினை கொடுக்கின்றேன். எது உண்மை எது பொய் என்று உன் கண் முன்னால் நான் கொண்டு வந்து நிறுத்துகின்றேன். என்ன நடந்தாலும் சரி, அதை உன் வாழ்க்கையில் நான் உனதாக்கி தருகின்றேன். எல்லாவற்றிற்கும் மேலாக நீ கேட்கின்ற அத்தனை விஷயங்களையும் நான் உனக்கே சொந்தமானதாக்கி கொடுக்கின்றேன். நல்ல நேரம் இந்த வாழ்க்கையில் வரும் பொழுது, உனக்கான நல்ல சூழ்நிலைகளும் உன்னை தேடி வரும் பொழுது என் பிள்ளை மனதார அதை நீ பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். யாரும் உன் வாழ்க்கையில் உனக்கு எந்த ஒரு கஷ்டங்களையும் கொடுத்துவிட முடியாதபடி நீ எப்பொழுதுமே நல்ல மனநிலையோடு இருந்துவிட்டால் உன் வாழ்க்கையை உன் கைகளில் நான் அப்படியே கொண்டு வந்து தந்து விடுவேன்.
குழப்பங்கள் உனக்குள் இருந்து வருகிறது என்றால் அதை தீர்க்க முடியும். அடுத்தவர்கள் கொடுத்ததால் வருகிறது என்றால் அதை ஒரு நாளும் தீர்க்க முடியாது. அதைத்தான் அம்மா சொல்கின்றேன். என் பிள்ளையே, தெய்வங்களுக்கு உகந்த இது போன்ற பேரதிர்ஷ்ட நாள் உனக்கு கிடைக்கும் பொழுது அந்த நாளில் உன் மனதை தெளிவுபடுத்திவிடு. எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிட்டு அம்மாவிடம் முறையிட்டு விடுவோம், அம்மாவே கதி என்று சரணடைந்து விடுவோம் என்று சொல்லி நீ என்னை வந்து சரணடைந்து பார். நிச்சயமாக தேவையில்லாத குழப்பங்கள் எல்லாமும் உன்னை விட்டு விலகும். தேவையில்லாத மனிதர்களும் உன்னை விட்டு விலகி ஓடிவிடுவார்கள். போலிகள் எல்லாம் உன்னை விட்டு விலகி நல்ல மனிதர்கள் மட்டும் உன்னோடு நிலை பெற்றிருக்கப் போகின்ற நாளாக இந்த நாள் உனக்கு நிச்சயமாக மாறும். நீ ஆசைப்பட்டது உன் கைகளை வந்து நிச்சயமாக சேரும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.